Hi hello, first time நம்ம சேனல் வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, புது வருடம் பிறக்க போகிற நிலமையில நம்ம வந்து எப்படிலாம் சேவிங்ஸ் பண்ணலாம், அப்புறம் என்னோடய சேவிங்ஸ் என்னென்ன அப்படின்றதையும் நான் சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் ஐடியா இதில் கிடைக்கும். ஸோ லாஸ்ட் வர வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா, இந்த கடந்த இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு இல்லையா 2024, இதில் என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா, நகைச்சீட்டை வந்து நான் 6000 ரூபாய்க்கு நான் போட்டிருந்தேன். நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நான் வந்து போன இயர் வந்து அதே போல் 6000 ரூபாய் நகைச்சீட்டு போட்டு வந்து நான் வந்து 1.25 பவனுக்கு ஒரு வளையல் வந்து எடுத்திருப்பேன். அது வந்து நார்மல் வளையல் தான். ஸோ இன்னொரு வளையல் அதே மாதிரி போடணும், சேம் பேங்கிள் வேணும் அப்படின்றதுக்காக நான் வந்து என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா, அந்த சீட்டு முடியும் போதே எக்ஸ்ட்ரா ஒரு 6000 ரூபாய்க்கு ஒரு நகைச்சீட்டு வந்து கல்யாணில் நான் போட்டுட்டு வந்திருந்தேன். இப்போ நமக்கு நகை விலை ரொம்ப ஜாஸ்தியாகிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா, அந்தளவுக்கு எனக்கு வந்து ஒரு பவுன் கூட தேராது அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா தங்கம் விலை ஜாஸ்தி ஆகும்போது கிராம்ஸ் கணக்கில் வந்து நமக்கு வந்து லெஸ் ஆகும். ஸோ வந்து தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். அதே போல் நான் வந்து டிஜி கோல்டு போட்டிருந்தேன். டிஜி கோல்டு எதுக்காக அப்படின்னா, நமக்கு கிடைக்கிற அமௌண்ட்டை கொஞ்சம் கொஞ்சமாக அதில் வந்து சேவ் பண்ணலாம். 100 ரூபாயாக இருந்தாலும் 200 ரூபாயாக இருந்தாலும் அதில் சேர்க்கும்போது நமக்கு தங்கமாக கன்வெர்ட் ஆகும் அப்படின்றதுக்காக டிஜி கோல்டு போட்டிருந்தேன். இந்த முக்கியமாக வந்து இந்த சிலிண்டர் காசு 350 ரூபா ஏறுது இல்லையா, அதை நம்பியும் மந்த்லி உதவித்தொகை நமக்கு வந்து ஒரு 1000 ரூபாய் கிடைக்குது இல்லையா, அதையும் நம்பித்தான் நான் வந்து டிஜி கோல்டு வந்து நான் போட்டிருந்தேன். ஸோ அதில் வந்து நான் எவ்வளோ சேர்த்துருக்கேன் அப்படின்றதை நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அதில் அந்த அளவுக்கு சேர்க்கலை, கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். அதே போல் நமக்கு வந்து கடன் இருந்துச்சு. கடன் வந்து ஜோதிலிங்காவில் வந்து ஒரு 4 லட்சம் இருந்துச்சு. அப்புறம் சந்தாவில் வந்து ஒரு 3 மந்த்ஸ்க்கு வந்து 2 லட்சம் நான் எடுத்துக்கிட்டே இருப்போம். ஏன்னா நமக்கு வந்து போட் கிடக்கிறனால அதுக்கு வந்து ஒரு 3 மாதத்துக்கு ஒரு நேரம் இங்கே வந்து ஒரு தொழில் மாற்றி மாற்றி நம்ம பார்க்கணும். ஒரு நேரம் சங்குக்கு பாடு வரும், ஒரு நேரம் வந்து கட்டை வலையில் வரும், ஒரு நேரம் சீலாவுக்கு பாடு வரும். ஸோ அதனால் வந்து அது அதுக்கு நம்ம அப்பப்போ வலை எடுத்து போடணும் அப்படின்றதுக்காக அதுக்கு 2 லட்சம் 2 லட்சம் நம்ம வந்து 3 மாதத்துக்கு ஒரு நேரம் எடுத்தோம். ஸோ அதனால் வந்து அந்த கடனுமே இருந்துச்சு. அதே போல் மாத வட்டி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு 4 லட்ச ரூபா வந்து இருந்துச்சு ஆல்ரெடி. இது எதுக்காக வந்துச்சு அப்படின்னா, நமக்கு அந்த மழை டைம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வல்லம் வந்து உடஞ்சிட்டு, ஸோ அதுக்காக தான் அந்த வள்ளத்தை தூக்கி வேலை பார்க்க வேண்டிய அவசியம் இருந்தனால நமக்கு அதில் எக்ஸ்ட்ரா 4 லட்சம் வட்டி கடனும் இருந்துச்சு. அப்போ வந்து இதை சமாளிக்கிறதுக்கே இந்த வருஷம் முழுக்க போயிட்டு எக்ஸ்ட்ரா பார்த்திங்க அப்படின்னா இன்னுமே இந்த 4 லட்சம் வட்டி கடனும் அப்படியே தான் இருக்குது.
அப்போ நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, அதில் அந்த அளவுக்கு சேமிப்பு சேமிக்கவே முடியலை. இந்த உண்டியல் சேமிப்பு என்ன பண்ணேன் அப்படின்னா, மந்த்லி வந்து ஒரு 2000 ரூபா சேவ் பண்ணலாம் அப்படின்றதுக்காக உண்டியலில் போட்டிருந்தேன். இது எதுக்காக அப்படின்னா, நம்ம நகைச்சீட்டு கட்டி நம்ம எடுக்கும்போது நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து நமக்கு தெரியும் விலை கூடும் அப்படின்னு. அப்போ வந்து அதே 1.25 பவுனுக்கு காப்பு எடுக்கணும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா நமக்கு அப்போ பைசா தேவை. அப்போ நம்ம வந்து யார்கிட்டையும் கடன் வாங்க முடியாது இல்லையா அப்படின்றதுக்காக நான் என்ன பண்ணியிருந்தேன், இந்த 2000 ரூபா 2000 ரூபா நம்ம சேர்த்தோம் அப்படின்னா 1 இயரில் நமக்கு 12,000 ரூபா நமக்கு, சாரி 24,000 ரூபா கிட்ட நமக்கு கிடைக்கும். அப்போ வந்து நமக்கு அது அமௌண்ட் வந்து கரெக்டாக வந்துடும், கடன் வாங்க தேவை இருக்காது அப்படின்றதுக்காக நான் இந்த சேமிப்புமே பண்ணிக்கிருந்தேன். இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, 2025 நமக்கு பிறக்க போகிற நேரத்துலையாச்சும் நம்ம வந்து நகையை வந்து கொஞ்சமாச்சும் வெளியே எடுக்கணும் அப்படின்றது எனக்கு மைண்டில் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஏன்னா வந்து அடகு வச்சது வச்ச மணிக்கே தான் இருக்குது, திருப்ப முடியலை அப்படின்றதுக்காக கண்டிப்பாக இந்த வருஷம் வந்து நம்ம நகையை வந்து கொஞ்சமாச்சும் பாதி நகையை திருப்பி எடுக்கணும் அப்படின்றது ஃபுல் மைண்ட் செட் ஆகிட்டு, அதுக்காக நமக்கு எவ்வளோ தேவை அப்படின்னா 13 லட்ச ரூபா கிட்ட நமக்கு வந்து அடகு இருக்குது. 13 லட்ச ரூபாய்க்கு கிட்டத்தட்ட ஒரு அதிகபட்சம் போட்டே வைப்போமே வட்டி கிட்டத்தட்ட 2 லட்சம் நமக்கு வட்டிக்கே வரும். என் கணக்குப்படி கூட தான் வரும், கம்மியாக வர வாய்ப்பு கிடையாது. அதனால் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, இந்த வாட்டி ஏதாச்சும் சேவ் பண்ணணும் அப்படின்றதுக்காக ஃபஸ்ட்டு வந்து ஏலச்சீட்டு நம்ம வந்து போட்டுறணும் அப்படின்றதுக்காக ஏலச்சீட்டு போட்டுட்டேன். ஏலச்சீட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா 2 வருஷத்துக்கு நான் போட்டிருக்கேன். ஏன்னா நமக்கு வந்து ஸ்டார்டிங் அமௌண்ட்டே கட்ட வேண்டியது 15 சில்லறையிலேருந்து நமக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த மந்த் தான் நான் போட்டிருக்கேன். அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா 2 வருஷம் ஆகும் நமக்கு முடிய. நமக்கு எத்தனாவது சீட்டாக வரும் அப்படின்னா ஒரு 15 16வது சீட்டு வந்து நமக்கு தருவாங்க. அதே போல் குலுக்கல் சீட்டு நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இதில் வந்து 30,000 ரூபா போட்டிருக்கேன். கரெக்டான அமௌண்ட் பார்த்திங்க அப்படின்னா 25,000 ரூபா தான். ஏன் இதில் வந்து எக்ஸ்ட்ரா 5,000 ரூபா போட்டிருக்கேன் அப்படின்னா, இன்னும் ஒரு ஆளோட நான் வந்து சும்மா அவங்களுக்கு வந்து 20 ரூபா தான் கட்ட முடியும் அப்படின்னு சொன்னனால எக்ஸ்ட்ரா ஒரு 5,000 ரூபா நம்ம பே பண்ணிக்கலாம் அவங்களோட அப்படின்றதுக்காக நான் போட்டிருக்கேன். அதனால் 30,000 ரூபாயை நம்ம போட்டிருக்கோம். இதில் கரெக்டாக நமக்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னா 3 லட்ச ரூபா நமக்கு இதில் கிடைக்கும். 12 மாதம் 25,000 ரூபா மணிக்கு 3 லட்சம் கிடைக்கும். ஏலச்சீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து கிட்டத்தட்ட 4,36,000 ரூபா கிடைக்கும். இதில் என்ன ஒன்று அப்படின்னா, ஏலச்சீட்டை பொறுத்தளவுக்கு நமக்கு கெட்டுற அமௌண்ட்டே 2 வருஷத்துக்கும் 4,00,030 ரூபா நம்ம கட்டுறோம்.
எக்ஸ்ட்ரா 2 வருஷத்துக்கு நமக்கு 6,000 ரூபா தான் கிடைக்கும். முன்னெல்லாம் ஏலச்சீட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மந்த்லி யாருக்கு ஃபஸ்ட்டு தேவையோ அவங்க வந்து எடுத்துக்கிடலாம். அமௌண்ட்டு வந்து கம்மியாகும் ஸ்டார்டிங்கில். ஆனால் வந்து இப்போ கல்யாணம் இருக்குது, இல்லை பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டணும், இல்லை வட்டி கடன் இருக்குது அப்படின்னா, நம்ம அந்த காசை கம்மியான காசாக இருந்தாலும் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா, நமக்கு வந்து வட்டி கடனுக்கு இப்போ கொடுத்துட்டோம் அப்படின்னா மாதம் 10,000 ரூபா நம்ம வட்டி கட்டுற இடத்துல இந்த ஏலச்சீட்டு முதலாவே அடையும். இல்லை வந்து கல்யாணத்துக்கு நம்ம கூட முன்னக்கூடி எடுத்துட்டோம் அப்படின்னா வட்டிக்கு வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. இல்லை நமக்கு தேவைக்கு பயன்படுத்திட்டு நம்ம கட்டுவோம். ஆனால் இப்போலாம் எப்படி அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு 5-6 சீட்டுக்கு தக்கன இந்த ஏலச்சீட்டு நடத்துகிறாங்கல்ல அவங்க வீட்டுக்குள்ளேயே எடுத்துக்கிறாங்க. ஏன்னா அதில் வந்து ஆதாயம் இருக்குது அப்படின்றனால அவங்க எடுத்து என்ன செஞ்சுருவாங்க அப்படின்னா, வட்டிக்கு கொடுத்து அந்த காசையே வந்து ஏலச்சீட்டுக்கு கட்டிடுவாங்க. அப்போ வந்து இவங்க காசு காசு அப்படியே நிற்கும், இவங்க கை காசு போட போகிறதில்ல, ஏலச்சீட்டுலேயும் காசு வரும். அப்போ அது டபுள் பெனிஃபிட். அதனால் வந்து அவங்களே எடுத்துக்கிறாங்க. அதே போல் என்ன பண்ணுறாங்க, லாஸ்ட்டு சீட்டுலாம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 6 சீட்டுக்கிட்ட அதுவுமே அவங்களுக்குள்ளேயே தான் எடுத்துக்கிறாங்க. இதுவும் ஒரு வகையான மோசடின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அப்போ அதில் அதிகமான அமௌண்ட் வரும், கிட்டத்தட்ட 5 லட்ச ரூபா வர வரும் அப்படின்னா நமக்கு லாபம் இருக்கிற சைடு அவங்களே எடுத்துக்கிறாங்க. முன்னாடி வந்து தேவைப்படுற காசையுமே அவங்களே எடுத்துக்கிறாங்க. இப்போ நம்மளை மாதிரி சேவ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுறோம் அப்படின்னா, சரி நம்ம சேவ் பண்ணணுமே, வேறு வழி இல்லை, அதுக்கு நம்பிக்கையான ஆளாக இருக்காங்க, சரி ஆதாயம் இல்லைனாலும் ஒரு சேமிப்பாக நினச்சி பண்ணுவோம் அப்படின்னு நினைக்கிற ஆட்கள் தான் வந்து இந்த ஏலச்சீட்டு நாங்கள் வந்து போடுறது. ஆனால் இதில் ஆதாயம் அப்படின்னு கேட்டால் ஃபஸ்ட்டாக எடுத்தாலும் ஆதாயம், லாஸ்ட்டாக எடுத்தாலும் ஆதாயம் தான். எடப்பட்ட ஆட்களுக்கு வந்து எந்த ஆதாயமுமே இல்லை. நானே பார்த்தீங்க அப்படின்னா 4,30,000 ரூபா கட்டுறேன். 2 வருஷத்துக்கு 6,000 ரூபா எக்ஸ்ட்ரா கிடைக்கும். அதில் என்ன ஆதாயம் இருக்குது? ஒன்றுமே கிடையாது. ஸோ அதனால ஒரு சேமிப்பாக மட்டுமே நினச்சி இதை போடுறேன். ஏலச்சீட்டு இப்போ நம்மளே பிடிக்கலாம், குலுக்கல் சீட்டு கூட நம்மளே பிடிக்கலாம். ஆனால் அதுக்கு வந்து நம்பிக்கையான ஆளாக இருக்கணும். முன்ன கூடி ஏலச்சீட்டு எடுத்துட்டு அப்புறம் கெட்டாமல் போட்டுட்டாங்க அப்படின்னா ஏலச்சீட்டு கூடுறவங்களோட நிலம அவ்வளோதான், கதை முடியுது அதோட. ஸோ அதனால் பெரும்பாலும் வந்து அதை பயந்துக்கிட்டு வந்து யாரும் பண்ணுறது இல்லை. ஆனால் வந்து இதை நம்ம பிடிக்கும் நம்பிக்கையான ஆள் கிடச்சி நம்ம பண்ணும்போது கண்டிப்பாக நமக்கு பெரிய அளவில் லாபம் இருக்கும். ஸோ நானுமே அதுக்கு ஆள் சேர்த்துக்கிட்டு தான் இருக்கேன். கிடைக்கும் கூடிய சீக்கிரம் நானுமே வந்து அதை ப்ராப்பராக மூவ் பண்ண ஆரம்பிச்சிருவேன். அதே போல் பார்த்திங்க அப்படின்னா குலுக்கல் சீட்டு நமக்கு நல்ல ஆதாயம் இருக்குன்னா, சாரி ஆதாயம் இல்லை, இதுவுமே ஒரு சேமிப்பு போல் தான். என்ன ஒன்று அப்படின்னா 12 மாதம் அப்படின்னு சொல்லும்போது அமௌண்ட்டு பெருசாக இருந்தாலும் நமக்கு சீக்கிரம் முடிகிற மாதிரி தெரியும். இது 24 மாதம் அப்படின்னு போகும், இது 12 மாதம் கண்ணுக்கு தெரியாமல் போயிடும்.
அப்போ நமக்கு எவ்வளோ கிடைக்கும் அமௌண்ட் அப்படின்னா, இது ரெண்டுலையும் சேர்த்து 7,36,000 ரூபா கிட்டத்தட்ட. நான் என்ன நினச்சிருக்கேன் அப்படின்னா, இந்த 7 லட்ச ரூபாய்க்கும் வந்து நம்ம நகையை தான் திருப்பணும் அப்படின்றதுக்காகவே நான் இதை வந்து பண்ணியிருக்கேன். இப்போ மாதம் பார்த்தீங்க அப்படின்னா இதே நமக்கு 40,000 ரூபாய்க்கு கூட வருது. ஆனால் வேறு வழி இல்லையே, சேவ் பண்ணணுமே அப்படின்னு. இப்போ எல்லாருக்கும் ஒரு டவுட் வரும், இதே அமௌண்ட்டை வந்து நம்ம நகைச்சீட்டிலேயே கட்டி குறைக்கலாமே அப்படின்னு. இதை நானும் வந்து நிறையா டைம் நினச்சிருக்கேன். ஆனால் பண்ண முடியாது. சரி இந்த மாதம் கட்டுவோம், ஒரு மாதம் கட்டுவோம், அடுத்த மாதம் கட்ட நினைக்கும் போது கட்ட மாட்டோம். ஸோ அப்படி வந்து காலம் வந்து கடந்து போகும். அதனால தான் நான் இதை பண்ணியிருக்கேன், ஆதாயம் இல்லைனாலும். அப்போ இந்த 7 லட்ச ரூபாயில் நம்ம நகையை திருப்பணும் அப்படின்றதுக்காகத்தான் இது. நீங்களும் நகையை திருப்பணும் இல்லை ஒரு கடன் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஏலச்சீட்டு, குலுக்கல் சீட்டு உங்களால் என்ன அமௌண்ட்டு முடியுமோ அந்த அமௌண்ட்டுக்குள்ளே போட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இவ்வளோ அமௌண்ட்டு கட்ட முடிஞ்சால் ஓகே, கட்ட முடியலை அப்படின்னா 1 லட்சம் 2 லட்சத்துக்கு கூட போடுங்க, கண்டிப்பாக வந்து நமக்கு யூஸ் ஆகும். அப்போ வந்து நமக்கு 13 லட்சத்தில் நமக்கு 7 லட்சம் தான் அப்போ கிடைக்கிது. அப்போ இன்னும் 6 லட்சத்துக்கிட்ட நமக்கு வேணும். அப்போ நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, எக்ஸ்ட்ரா வந்து பார்த்திங்க அப்படின்னா உண்டியல் வாங்கியிருக்கேன். இந்த உண்டியல் வந்து எதுக்காக அப்படின்னா, என் ஹஸ்பண்ட் கிட்ட கொடுத்து ஒரு உண்டியலை வந்து அவங்களுக்கு சேவ் பண்ண சொல்லியிருக்கேன். அதே போல் எனக்கு ஒரு உண்டியல். இதுவும் எதுக்காக அப்படின்னா நகைக்கு. நான் கண்டிப்பாக சொல்லிட்டேன், நீங்கள் தான் வந்து என் நகையை பூரா வாங்கி அடகு வச்சுருக்கீங்க, நீங்கள் தான் திருப்பி தரணும். ஸோ அதனால் கண்டிப்பாக இந்த உண்டியலில் 1 லட்சம் சேர்த்து எனக்கு தரணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கேன். ஸோ வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா காசு இல்லை, நேற்றே வாங்கியாச்சு. நான் என்ன பண்ணேன் அப்படின்னா என்னோடய உண்டியலை வந்து 200 ரூபா ஃபஸ்ட்டு போட்டு ஸ்டார்ட் பண்ணேன். இது அவங்க அப்பாவோட உண்டியல். அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா 100 ரூபா போட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நான் வந்து என்ன பண்ணேன் அப்படின்னா 200 ரூபா கிட்ட போட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். 500 ரூபா போட ஆசை தான், 500 ரூபா என்கிட்ட இல்லை, அதனால சரி இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி 200 ரூபா போட்டுட்டேன். ஸோ வந்து இந்த ஃபுல் அமௌண்ட்டு வந்து கட்டி இதில் 2 லட்ச ரூபாய்க்கு நம்ம நகையைத்தான் திருப்பணும் அப்படின்றதுக்காகத்தான் இதையுமே நான் செஞ்சுருக்கேன். இதுக்கடையில் நமக்கு சின்ன சின்ன தேவைகள் வரும், சேவ் பண்ணணும், எல்லாமே இருக்குது. அப்புறம் நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, ஜோதிலிங்கம் வந்து நமக்கு வர ஜனவரியோட முடியுது, 15ஆம் தேதியோட. அப்போ நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, இந்த மாத வட்டிக்கு மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா மாத வட்டி 5 ரூபா வட்டிக்கு வாங்கியிருக்கேன். மாதம் 20,000 ரூபா வட்டி வந்து நான் கட்டிக்கிட்டு இருக்கேன். அப்போ இந்த ஜோதிலிங்கால கட்டி முடிச்சிட்டோம் அப்படின்னா 4 லட்ச ரூபா நம்ம லோன் எடுக்கலாம். 4 லட்ச ரூபா கட்டணும் அப்படின்னா எடுத்தோம் அப்படின்னா 24 மாதத்துக்கும் ஒரு மாதத்துக்கு 24,000 ரூபா நமக்கு கட்டணும். அப்போ மாத வட்டியாக போகிறது வந்து இது முதல்ல கழியும் அப்படின்றதுக்காக ஜோதிலிங்கால லோன் எடுத்து இந்த மாத வட்டி கடன் 4 லட்ச ரூபாயும் நான் முடிச்சிடலாம் அப்படின்ற ஐடியாவில் இருக்கேன். ஸோ இப்படி தான் என்னோடய கடனை வந்து நான் இந்த மந்த் வந்து இந்த இயர் வந்து கொடுக்கணும் அப்படின்றதுல முடிவெடுத்து எழுதி வச்சுருக்கேன். ஸோ வந்து நீங்களும் வந்து எவ்வளோ கடன் இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு வந்து எழுதுங்க. எழுதி வந்து எது அர்ஜென்ட்டு எது அர்ஜென்ட் இல்லை, நகை நட்டு திருப்பணும் அப்படின்னா அதுக்கு ஒரு சேவிங்ஸ் ஏலச்சீட்டு அல்லது குலுக்கல் சீட்டு போடுங்க. அப்புறம் ஏதாச்சும் சுற்றுலா இந்த இயராச்சும் எங்கேயாச்சும் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இதே மாதிரி ஒரு உண்டியல் வாங்கி சேவ் பண்ணுங்கள். கடன் வாங்காமல் நம்ம வந்து ஏதாச்சும் ஒரு சின்ன ஒரு மூணாறு, கேரளா அப்படி போகிறதா இருந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு 50 ரூபா வேணும். ஸோ அதுக்காகவாச்சும் சேவ் பண்ணி எங்கேயாச்சும் சுற்றுலா போகிற மாதிரி பாருங்கள். ஸோ ஏன்னா வருஷத்துக்கு ஒரு நேரம் எங்கேயாச்சும் ஒரு சுற்றுலாவாச்சும் போயிட்டு வரணும் அப்படின்றத நானும் நினைக்கிறேன், நடக்க மாட்டுக்கு. ஸோ அதுக்காகவும் ஒரு உண்டியல் வாங்கி சேவ் பண்ணணும் அப்படின்றத நினச்சிருக்கேன். ஸோ உங்களோட 2025க்கான பிளானை வந்து இப்போயே போடுங்க. இப்போயே போட்டு ப்ராப்பராக என்ன பண்ணணும் அப்படின்றத இப்போயே முடிவெடுத்து தெளிவாக பணத்தை சேமிக்க ஆரம்பிங்க. கண்டிப்பாக இந்த 2025லயாச்சும் நம்மளோட வாழ்க்கை நிச்சயமாக மாறும். எனக்கு மாறணும், உங்களுக்கு மாறணும் அப்படின்னு நான் மனசார ப்ரேயர் பண்ணிக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க காய்ஸ்.